சின்னத்திரை நடிகர்களான சுரேந்தர் மற்றும் நிவேதிதா இந்த ஜோடி ரீசெண்டாக தான் அவங்க வந்து கன்சீவாக இருக்கிறது வந்து ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வளகாப்பு ஃபங்க்ஷன் வந்து நடந்திருக்கு. அங்கே அழகாக எடுக்கப்பட்ட பிக்சர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருந்தாங்க நிவேதிதா. நிவேதிதா வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வாணி ராணி, கல்யாண பரிசு, திருமகள், சுந்தரி இந்த மாதிரி நிறைய சீரியல்ஸில் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. மகராசி சீரியல்லையும் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா திருமகள் சீரியலில் வந்து சுரேந்தர் வந்து மீட்டப் பண்ணி அங்கே அவங்களோட லவ் ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் திருமணம்லேயும் வந்து முடிஞ்சுது. இவங்களோட ஹாப்பி மொமெண்ட்ஸ்லாம் வந்து ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த வருஷம் ஃபெப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா மேரேஜும் நடந்து முடிஞ்சது. முடிஞ்ச கையோடய அவங்க வந்து கன்சீவாக இருக்க ஹாப்பி நியூஸும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு ஒரு அழகாக வீட்டிலேயே வந்து ஒரு ஃபிஃப்த் மந்த் ஃபங்க்ஷனும் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஒரு அழகான வளகாப்பு ஃபங்க்ஷனில் அவங்க ரெண்டு பேரும் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தாங்க. சுரேந்தர் வந்து பார்த்திங்கன்னா அவரும் வந்து ஓவியான்ற சீரியல்லாம் கூட ஆக்ட் பண்ணியிருக்காரு. அது வந்து கலர்ஸ் தமிழில் டெலிகாஸ்ட் ஆச்சு. அப்புறம் திருமகள் சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா மெ மேல் லீடாக வந்து ஆக்ட் பண்ணார். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒரே சீரியல் ஆக்ட் பண்ணும்போது அங்கே பார்த்து தான் வந்து பார்த்திங்கன்னா லவ் பண்ணி மேரேஜும் பண்ணிக்கிட்டு இப்போது ஹாப்பியாக அவங்களோட லைஃப்பில் ஒரு முக்கியமான ஸ்டேஜில் இருக்காங்க. இந்த கப்புள்ஸ்க்கு கண்டிப்பாக நம்மளோட வாழ்த்துக்களை கமெண்ட் செக்ஷன் மூலிமா தெரிவிச்சுக்கலாம். சுரேந்தர் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய சீரியல்ஸ் ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் ஒரு சப்போர்ட்டிங் ரோலில் தான் நடிச்சிட்டு இருந்தார். அப்புறம் அவரோட ஸ்கில்ஸ் அண்டு நல்ல ஆக்டிங் மூலிமா தான் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஹீரோவான ஒரு வாய்ப்பும் கிடைச்சிது. கலர்ஸ் தமிழ் பார்த்த எல்லாருக்குமே தெரியும். இப்போ கூட சிறகடிக்க ஆசை சீரியல் நடிக்கிறாங்களே மீனா, அவங்களும் பார்த்திங்கன்னா ஓவியான்ற அந்த சீரியல் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் பேரா நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவருக்கு சன் டெலிவிஷன்லேயும் இந்த சீரியலுக்கான வாய்ப்பும் கிடைச்சிது. இந்த கியூட் ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன் மூலியமாக ஷேர் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos please subscribe our channel.